ஜெய் ஜினேந்திரா. திரக்கோல் பெரும்பள்ளி திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி நகரிலிருந்து தென்மேற்கு திசையில் பதினேழு கிலோமீட்டர் தூரத்திலும், தேசூரிலிருந்து வடகிழக்கு திசையில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் திரக்கோல் கிராமம் அமைந்துள்ளது. இங்கு வடக்கு தெற்காக சுமார் ஒரு கிலோமீட்டர் நீளமும் நூற்று இருபது அடி உயரமும் கொண்ட கற்குன்று உள்ளது. கிபி பத்தாம் நூற்றாண்டு வரை தண்டாபுரம் எனும் பெயரில் வழங்கி வந்த கிராமம் பிறகு திரக்கோல் என வழங்கப்பட்டுள்ளது. தற்போது திரக்கோயில் என்று மருவியது. கிபி பதினான்காம் நூற்றாண்டு ஆதிநாதர் பிள்ளை தமிழில் செஞ்சி முதலூர் பேரை விழுக்கம் கனகபுரி இளங்காடு துறக்கோல் வளத்தி கண்ணலம் தச்சூர் குழசை வாழைப்பாகை என புகழ் பாடுகிறது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் துறவிகள் பலர் இருந்து அறம் உரைத்த ஊர் திரக்கோல் என்று இரண்டாம் உலக தமிழ் மாநாட்டு மலரில் எழுதியுள்ளார். இவ்வூரில் மக்கள் வாழும் பகுதியை அடுத்து காணப்படும் மலையில் இயற்கையாய் அமைந்த குகைகள் மூன்று இருந்ததாக தெரியவருகிறது. இவையே கிபி எட்டாம் நூற்றாண்டில் சமண பள்ளியாக திகழ்ந்தவையாகும். இந்த காலகட்டத்தில் இப்பள்ளிக்கு சற்று தொலைவிலுள்ள பாறையில் தீர்த்தங்கரர் சிற்பங்களும் வடிக்கப்பட்டிருக்கின்றன. இது சிறப்புமிக்க சமணத்தலமாக விளங்கியதால் கட்டடக் கோயிலும் எழுப்பப்படலாயிற்று. இக்குன்றில் கிழக்கு முகம் பார்த்த ஒரு குகை தெற்கு பகுதியில் உள்ளது. அக்குகையில் பாறை ஒன்றில் கோட்டுருவமாக ஒரு தீர்த்தங்கரது வடிவம் செதுக்கப்பட்டுள்ளது. மேற்கு திசையில் மேற்கு முகம் பார்த்த ஒரு குகையும் உள்ளன. இதில் வலது புற பாறையின் முன்பக்கம் ஒன்றரை அடி உயர தீர்த்தங்கரரது உருவம் செதுக்கப்பட்டுள்ளது. பத்மாசன கோலத்தில் அங்கு காணும் பகவானின் மேலாக முக்குடை ஒன்றும் இடம்பெற்றுள்ளது. இதில் அவரது ஆசனம் மட்டும் கோட்டுருவில் உள்ளது. இம்மலையில் மூன்று பாழிகள் இருந்ததாக கூறப்படினும் இரு பாழிகள் மட்டுமே காண இயலுகிறது. மூன்றாவதை காண இயலவில்லை. இவைகள் கிபி எட்டாம் நூற்றாண்டு வரை சமண பள்ளிகளாக திகழ்ந்தன. வரலாற்றுச் சிறப்புமிக்க இத்தலத்திலுள்ள குகைப்பாழிகளில் துறவியர் உறைவதற்கென கற்படுக்கைகள் ஏற்படுத்தப்படவில்லை. இங்கு பண்டை காலத்தில் அருளறம் பூண்ட அண்ணலார் இயற்கையான பாறை பரப்பினைத்தான் தங்களது படுக்கைகளாக பயன்படுத்தியிருக்க வேண்டும். இயற்கையான பாறைகளே முனிவர்களுக்கு உறைவிடமாக இருந்தன. குகைப்பள்ளியை கங்கசூர பெரும்பள்ளி எனவும் குன்றின் மேல் அமைந்துள்ள கோயிலை மைசித்த பெரும்பள்ளி எனவும் அழைக்கப்பட்டுள்ளது. இந்த குகைகளுக்குச் சிறிது தொலைவில் ஏறத்தாழ இருபத்தைந்து அடி உயரமுள்ள தனிப்பாறையொன்றில் சிற்பங்கள் அமைக்கப்பட்டிருப்பதை காணலாம். உருண்டை பாறையின் முகப்பின் முதலாவது சிற்பத்தில் அகன்ற முக்குடையை இரு தேவர்கள் பிடித்து நிறுத்த, இரு சாமரதாரிகள் கவரியை தம் தோள் மீது சாய்த்திருக்க, கிழக்கை நோக்கி அருக பெருமான் அறவுரை தரும் பாங்கில் அமர்ந்திருக்கிறார். அகல விரிந்த ஒளிவட்டமும் ஆசனத்தின் ஓரம் இரு அரைத்தூண்களும் தூண்கள் இருபக்கமும் யாளிகளுடன் காட்சியளிக்கின்றன. இவரின் பின் பக்கம் திண்டு காட்டப்பட்டுள்ளது. சிம்மாசனத்தை தாங்கும் மூன்று சிங்கங்களும் முன்பார்த்து அமர்ந்திருக்கிறது. இவரை ஆதிநாதர் என கருதுகின்றனர். அடுத்து அமர்ந்த கோலத்தில் வீற்றிருக்கும் தீர்த்தங்கரர் சிங்க உருவங்களைக் கொண்ட பீடத்தின் மீது தியானத்திலிருக்கும் இவரது தலைக்கு பின்புறத்தில் நெருப்புச் சுவாலையுடன் கூடிய வட்டவடிவ பிரபையும் அதற்கு மேல் முக்குடை வடிக்கப்பெற்றிருக்கின்றன. இவரது தோள்களுக்கு இணையாக சாமரம் வீசுவோர் இருவர் சிறிய புடைப்புச் சிற்பங்களாக தீட்டப்பட்டிருக்கின்றனர். தீர்த்தங்கரரின் மாசுமருவற்ற மலர்ந்த முகமும் தியானத்தில் ஆழ்ந்ததைக் குறிக்கும் மூடிய கண்களும் நீண்டு வடித்த காதுகளும் தசை மடிப்பற்ற உடலமைப்பும் அக்காலச் சிற்பியின் கலைத்திறனை திறம்பட வெளிக்கொணர்பவையாக இருக்கின்றன.
இந்த சிற்பத்தின் அடிப்பகுதியில் தாமரை மலர் போன்ற சிறிது பீடத்தில் இளம்பிறை வடிவம் பிற்காலத்தில் மெல்லியதாக வரையப்பட்டிருக்கிறது. இளம் பிறை சந்திரன் சந்திரநாத தீர்த்தங்கரரது லாஞ்சனையாதலால் இச்சிற்பம் அத்தீர்த்தங்கரரை குறிப்பதாகும். நடுப்பகுதியில் பார்சுவநாதர் தாமரை மலரிலான பீடத்தில் நின்றவாறு காட்சியளிக்கிறார். இவரது தலைக்கு மேல் ஐந்து தலைநாகமாக தரணேந்திர யட்சன் படம் விரித்த வண்ணம் உள்ளான். பாம்பாக உள்ள இத்தேவன் வளைந்து வளைந்து பார்சுவதேவரின் பின்புறம் கீழ்நோக்கிச் செல்வதாக காட்டப்பட்டிருக்கிறது. இத்தீர்த்தங்கரரின் வலது புறம் மேற்பகுதியில் கமடன் என்னும் தேவன் பாறையொன்றை தன் கரங்களில் தூக்கி பார்சுவநாதரை தாக்குவதற்குத் தயாரான பறந்து வருவது போல காட்டப்பட்டுள்ளது. அவரது இடது புறம் பத்மாவதி யக்ஷி நீண்ட குடையொன்றினை பார்சுவதேவரது தலைக்கு மேலே பாதுகாப்பாக பிடித்தவாறு திகழ்கிறாள். கமடன் பார்சுவதேவரை தாக்கிவிடக்கூடாத வகையில் ஐந்து தலை நாகமாகிய யட்சனும் யக்ஷி தாங்கிய குடையும் அவரது தலைக்கு மேலாக இடம் பெற்றிருக்கின்றன. பார்சுவநாதரின் கீழே வலதுபுறம் கமடன் தான் தவற்றை உணர்ந்து மண்டியிட்டு வணங்குவதாக காட்சியளிக்கிறான். இவை அனைத்தும் ஒரே சிற்பத்தில் காட்டப்பட்டுள்ளது. பாறையில் பார்சுவநாதரது இடது புறத்தில் மற்றொரு தீர்த்தங்கரர் சிற்பம் தியானத்தில் அமர்ந்தவாறு காட்சியளிக்கிறது. சிங்க வடிவ அமைப்புகளை கொண்ட பீடத்தில் வீற்றிருக்கும் இந்த தீர்த்தங்கரர் சிற்பத்திலும் சுவாலையுடன் கூடிய வட்டவடிவ பிரபை, முக்குடை முதலியன இடம் பெற்றிருக்கின்றன. இவரது இருபுறமும் சாமரம் வீசுவோர் இருவர் சிறிய அளவில் செதுக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த சிற்பத்தின் கீழ்ப்பகுதியில் லாஞ்சனை எதுவும் பொறிக்கப்படவில்லை. மாடம் போன்ற சிறிய பள்ளம் ஒன்று மட்டும் பாறையில் வெட்டப்பட்டிருக்கிறது. மிக்கவாறும் இது சிறிய விளக்குகளை ஏற்றி வைப்பதற்கு பயன்பட்டிருக்க வேண்டும். லாஞ்சனை எதுவும் பொறிக்கப்படாத போதிலும் இத்தீர்த்தங்கரர் மகாவீரரை குறிப்பதாக கூறப்படுகிறது. மேற்கூறப்பட்ட சிற்பங்கள் அனைத்தும் கிபி எட்டாம் நூற்றாண்டில் தோற்றுவிக்கப்பட்டவை என்பவை அவற்றின் கலைப்பாணியே தெளிவுபடுத்துகிறது. இங்குள்ள குகைப்பாழிகளில் தங்கிய துறவியருள் சிறுபாதபிடாரர் என்பவர் சல்லேக்கனை நோன்பு நோற்று சமாதி அடைந்ததின் நினைவாக இந்த ஜினகிரி என்னும் சதுர்முக ஜினாலயம் உருவாக்கப்பட்டுள்ளது. கிபி எட்டாம் நூற்றாண்டில் இங்கு பல்லவராட்சி நிலவி வந்தமையால் பல்லவ மன்னன் ஒருவனது ஆட்சியின் போதுதான் இவை உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் எந்த மன்னன் காலத்தில், குறிப்பாக எந்த ஆண்டில் இவை செதுக்கப்பட்டன என்பதை வரையறை செய்வதற்கு போதிய சான்றுகளில்லை. எவ்வாறாயினும் கிபி எட்டாம் நூற்றாண்டிலேயே இங்கு சமணம் தழைத்திருந்தது என்பது மறுக்க முடியாத உண்மை. தீர்த்தங்கரர் சிற்பங்கள் இடம் பெற்றுள்ள பாறையில் கிபி பத்து, பதினொன்றாம் நூற்றாண்டுகளைச் சார்ந்த நான்கு கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. இவற்றுள் இரு சாசனங்கள் பரகேசரிவர்மன் என்னும் பட்டப்பெயர் கொண்ட சோழ மன்னனது காலத்தில் பொறிக்கப்பட்டவையாகும். மிக்கவாறும் இந்த பரகேசரிவர்மன் கிபி தொள்ளாயிரத்து ஏழிலிருந்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்று வரை அரசு புரிந்த முதற்பராந்தக சோழனாக இருக்கலாம். இது ஏற்புடைத்தாயின் இங்குள்ள முதலாவது சாசனம் இந்த அரசனது மூன்றாவது ஆட்சியாண்டில், அதாவது கிபி தொள்ளாயிரத்து பத்து இல் பொறிக்கப்பட்டிருக்க வேண்டும். இந்த கல்வெட்டு தண்டாபுரத்திலுள்ள ஜினபள்ளியில் விளக்கெரிப்பதற்கென நெய் கொடுக்கும் வகையில் நெல்வேலியைச் சார்ந்த எரநந்தி என்பவர் சில ஆடுகளை தானமாக கொடுத்த செய்தியை கூறுகிறது. எரநந்தி என்பவருக்கு நரதோங்கபல்லவரையர் என்னும் மற்றொரு பெயரும் இருந்திருக்கிறது. இவரது சொந்த ஊராகிய நெல்வேலி சோழமண்டலத்தின் உட்பிரிவாகிய பனையூர் நாட்டைச் சார்ந்திருந்த சிற்றூர் எனவும் அறிய வருகிறோம்.
திரக்கோலின் பண்டைய பெயர் தண்டாபுரமாகும். இவ்வூர் வெண்குன்ற கோட்டத்தில் பொன்னூர் நாடு என்னும் பிரிவினுட்பட்டதாகும். இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கும் பொன்னூர் நாடு என்பது வந்தவாசி தாலுகாவில் உள்ள பொன்னூர் ஆகும். இந்த ஊரின் பெயராலேயே நாட்டுப்பிரிவும் அழைக்கப்பெற்றிருப்பது தெரிய வருகிறது. சோழ நாட்டைச் சார்ந்த எரநந்தி தொண்டை நாட்டிலுள்ள திரக்கோல் பள்ளியில் திருவிளக்கேற்றுவதற்காக தானம் அளித்திருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். இக்கல்வெட்டு கிழக்குமுகமாக உள்ள ஆதிநாதர் சிற்பத்தின் அருகில் உள்ளது. இதன் அருகிலேயே மற்றொரு கல்வெட்டு பரகேசரிவர்மனது பன்னிரண்டாவது ஆட்சியாண்டு கிபி தொள்ளாயிரத்து பத்தொன்பது கல்வெட்டு கனகவீர சித்தடிகள் என்பவர் பள்ளிக்கு நெல் தானம் செய்ததாக கூறுகிறது. சிதைந்துள்ள இச்சாசனம் விடேல் விடுகு செம்பொத்திலாடனார் என பெயர் கொண்ட குணப்பெருமானார் என்பவரின் மைந்தனாகிய செம்பியன் செம்பொத்திலாடனார் என்பவரது பெயரையும் குறிப்பிடுகிறது. இவர் இங்குள்ள பள்ளியுடன் அல்லது அதற்கு வழங்கப்பட்ட தானத்துடன் ஏதாவது ஒருவகையில் தொடர்புடையவராக இருக்க வேண்டும். பாறையில் மேற்கு பகுதியில் உள்ள சாசனமும் மிகவும் அழிந்த நிலையிலேயே உள்ளது. இருப்பினும் இதிலிருந்து ஒரு விளக்கெரிப்பதற்கு பொன் தானமாக கொடுக்கப்பட்ட செய்தியினை மட்டும் அறிய வருகிறோம். பெரும்பாலும் பாறையில் செதுக்கப்பட்டுள்ள தீர்த்தங்கரர் திருவுருவங்கள் முன்பு தினமும் விளக்கேற்றுவதற்காக பொன்தானமாக வழங்கப்பட்டிருக்க வேண்டும். பாறையின் நான்காவது கல்வெட்டு மேற்கு பகுதியில் சோழ பெருவேந்தனாகிய முதலாம் ராசராசனது இருபத்திரண்டாம் ஆட்சியாண்டில் கிபி ஆயிரத்து ஏழு வரையப்பட்ட சாசனம் இடம் பெற்றிருக்கிறது. இதுவும் சிதைந்திருப்பதால் இதன் முழுமையான செய்தியினை அறிவதற்கில்லை. எனினும் இது கங்கரையன் என்பவர் இராஜகேசரிபுரம் என்னும் இத்தலத்திலுள்ள கங்கசூரப்பெரும் பள்ளிக்கு ஏதோ ஒரு தானம் செய்தது பற்றி குறிப்பிடுகிறது. இது மட்டுமின்றி இந்த ராஜகேசரிபுரத்திலுள்ள மைசித்த பெரும் பள்ளிக்குரிய பள்ளிச் சந்த நிலங்கள் திருவிடக்கழி என்ற ஊரிலிருந்ததாகவும் கூறுகின்றது. கிபி பத்தாம் நூற்றாண்டில் தண்டாபுரம் என பெயர் பெற்றிருந்த இத்தலத்திற்கு ராஜகேசரி ராசராச சோழன் ஆட்சி காலத்தில் அம்மன்னனது பட்ட பெயரை அடிப்படையாகக் கொண்டு ராஜகேசரிபுரம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. முன்பே இங்கிருந்த குகைப்பள்ளிக்கு கங்கரையன் தானம் வழங்கியதால் அதற்கு கங்கசூரப்பெரும்பள்ளி என்று பெயர் சூட்டப் பெற்றிருக்கிறது. நிசீதிகை கல்வெட்டு. ஜினகிரி பள்ளியில் உள்ள சதுர்முக பிம்பங்களும் தோன்ற காரணமாய் இருந்த கல்வெட்டு ஒன்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு பாறையில் சிறுபாத பிடாரர் எனும் சமண ஆச்சாரியர் ஒருவரின் சல்லேகனை குறித்த நிசீதிகை கல்வெட்டு காணப்படுகிறது. இதன் காலம் கிபி எட்டாம் நூற்றாண்டு. கல்வெட்டு செய்தி: மூத்த உடையார் சிறுபாத பிடாரர் குருக்கள் நிசிதி கை சதுர்முக சினாலயம். விளக்கம்: சிறுபாத பிடாரர் மூத்த உடையார் என மரியாதையுடன் சுட்டப்படுகிறார். அவர் உண்ணா நோன்பு இருந்து சமாதி அடைந்ததை நினைவாக இந்த சதுர்முக நாற்புறமும் தீர்த்தங்கரர் சிற்பம் அமைந்துள்ள பாறை கோயிலை அமைத்து உள்ளனர். நாற்புறமும் தீர்த்தங்கரர் சிற்பம் இருப்பதால் இக்கோயில் சதுர்முக சினாலயம் என குறிப்பிடப்படுகிறது. இக்கல்வெட்டு திருநாதர்குன்றில் உள்ள நிசீதிகை கல்வெட்டுகளின் எழுத்தமைப்பை ஒத்து இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதை அடுத்து மலையடிவாரத்திலுள்ள ஆலயம் வடக்கு நோக்கிய நிலையில் கட்டப்பட்டுள்ளது. இந்த ஆலயமானது இங்குள்ள பாறைச் சிற்பங்களின் காலத்திற்கு பிற்பட்டது. சோழர் காலத்தில் அவர்களது ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியில் இவ்வாலயம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் காலம் கிபி பதினொன்றாம் நூற்றாண்டு ஆகும். கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டில் மகாமண்டபம் கட்டப்பட்டுள்ளது. இந்த ஆலயம் கருவறை, உள்ளாலை, அர்த்தமண்டபம் மற்றும் மகாமண்டபம் ஆகிய அமைப்புகளை உடையது.
இவ்வாலயத்தின் மூலவர் சிற்பம் சுமார் மூன்றடி உயரமும் ஒன்றை அடி அகலமும் உடையது. இதில் ஆதிநாதர் அமர்ந்தபடி காட்சி தருகிறார். கூம்பு போன்ற வடிவத்தில் சிறிய முக்குடையும் அதன் பக்கங்களில் பிண்டிமர பூங்கொடிகள் காட்டப்பட்டுள்ளது. சிறிய அரைவட்ட பிரபையும் சாமரதாரிகளும் உள்ளனர். இதன் பீடத்தில் சிங்கங்கள் முன்பார்த்தவாறு பட்டுள்ளது. இத்தேவரின் மலர்ந்த முகமும் சிறுபுன் முறுவலும் நம்மை கவர்ந்து இழுக்கக் கூடியதாக உள்ளது. இந்த ஆலயத்தின் அர்த்தமண்டப தூண்கள் உருளையாக காணப்படுகின்றன. மகாமண்டபத்து முன்வரிசை தூண்களும் உருளை வடிவமுள்ளவை. இதன் முன்வரிசை தூண்களில் காணும் கல்வெட்டு இத்தூண்களை அருண்மொழி தேவபுரத்தைச் சார்ந்த இடையாரன் ஆட்கொண்டான் என்பவர் செய்துதளித்த செய்தியை தெரிவிக்கின்றன. இக்கல்வெட்டு கிபி பதின்மூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்ததாகும். இந்த ஆலயத்தின் தெற்கில் காணப்படும் தீர்த்தங்கரர் ஒருவரின் தனிப்பாறை சிற்பமானது மதுரை பேச்சிப்பள்ளம் சிற்பங்களைப் போன்று அழகுடன் விளங்குகிறது. இத்தனிச்சிற்ப தீர்த்தங்கரர் நின்ற நிலையில் தவ கோலத்தில் அழகுற வடிக்கப்பட்டுள்ளார். மாடம் போன்ற அமைப்பில் தலையின் பின்புறம் எளிமையான அரைவட்ட பிரபாவலயமும் மாடத்தை சுற்றி சிறுமண்டபம் போன்ற அதிக வேலைப்பாடுகள் இல்லா நிலையில் இவர் வடிக்கப்பட்டுள்ளார். இவ்வாலய தென்மேற்கு மூலையில் தனியே ஒரு தீர்த்தங்கரர் சிற்பம் சிறுமேடையில் வைத்துள்ளனர். திரகோல் மலையின் மீது உள்ள ஆலயத்திற்குச் செல்ல அதன் தென்புறம் உள்ள சரிவான பாறையின் வழியாக செல்ல வேண்டும். தற்போது புதிதாக படிகள் செதுக்கப்பட்டுள்ளன. மைசித்த பெரும்பள்ளி என குறிப்பிடப்பட்ட பள்ளி இதுவாக கூட இருக்கக்கூடும். சிதைந்த பழைய ஆலய அமைப்பை முற்றிலுமாக அழித்து புதிய ஆலயம் எழுப்பப்பட்டுள்ளது. அக்கால ஓவியங்கள் ஆலயத்தின் உள்ளே இருந்தது. தேவகோட்டங்கள் எதுவும் இடம் பெறாமல் தூண்கள் போன்ற அமைப்புகளுடன் காணப்பட்டது. இதன் தென்புற சுவரின் மையத்தில் பிரம்மதேவருக்காக ஒரு சுதை சிற்பம் அமைக்கப்பட்டு இருந்தது. அதில் பெரிய யானை ஒன்றின் மீது பக்கவாட்டில் சுகாசனமூர்த்தியாய் பிரம்மதேவர் அமர்ந்திருந்தார். இந்த அழகிய யானை மீது அலங்காரத் துணியும் கழுத்தில் ஆரம் போல வரிசையாக மணியும் என நயமாக செய்துள்ளனர். பிரம்மதேவரோ பத்ரகுண்டலமும் ஸ்கந்தமாலையும் முப்புரி நூலும் யோகப் பட்டிகையுமாய் என மெத்த அழகுடன் காட்சி தந்தார். ஆனால் முற்றிலும் இடித்துவிட்டு சிறிய ஆலயம் ஒன்று அமைத்துள்ளனர். மலை மீது அமைந்த இந்த ஆலயத்தைச் சுற்றிலும் அக்காலத்திலேயே சுற்றுச்சுவர் கட்டப்பட்டு இருந்துள்ளது. இந்த ஆலயத்தின் பழைய மூலவர் சிலை இப்பொழுது வெளிசுற்றில் மேற்கு நோக்கி வைக்கப்பட்டுள்ளது. திரக்கோவிலில் உள்ள சிற்பங்களில் இதுவே பழமையான சிற்பமாக இருக்கக்கூடும். சாதாரண கருங்கல்லால் செதுக்கப்பட்டுள்ள இந்த சிற்பமானது அகலம் குறைந்து நீளவாக்கில் காணப்படுகிறது. அகலமாக செதுக்கப்பட்ட முக்குடையும் பட்டையாக வளைத்திருக்கும் பிரபாவளியும் இதனுடைய காலத்தை யூகிக்க உதவுகிறது. மேலும் உள்ளங்கையும் கால்களும் முன்புறம் சரிந்த நிலையில் அமைந்துள்ளது. பருமனான கைகளும் தோட்பட்டையை தொடாத செவிகளும் இச்சிற்பத்தின் அமைப்பை கணக்கிட்டால் கிபி ஏழாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் செய்யப்பட்டதாக கொள்ளலாம். லாஞ்சினை இல்லாமல் இதன் பீடமானது சாதாரணமாகவே இருந்தது. அமர்ந்த கோலத்தில் காணப்படும் இத்தீர்த்தங்கரர் உயரம் சுமார் மூன்றடியாகும். ஆனால் அதன் பழமை முற்றிலும் அழிக்கப்பட்டு தற்போது இந்த ஆலயத்தில் புதிய சிலையை நிறுவி உள்ளனர். ஏனோ தமிழ் நிலத்தில் புதுப்பித்தல் என்ற பெயரில் பழைமையை அறியாமையினாலோ அல்லது பழமையை மறைப்பதில் ஆர்வம் அதிகமாக உள்ளவர்களின் கருத்திலோ ஒன்றி விடுகிறோமோ என்று எண்ணத் தோன்றுகிறது. மலை உச்சியில் அமைந்த பல்லவர் கால ஜினாலயம் என நம்மப்பட்ட ஜினாலயமும் விமானத்தில் உள்ள பிரம்மதேவரும் முற்றிலும் அழிக்கப்பட்டு இத்தலத்திலே பழமையான ஜின பிம்பமும் அகற்றப்பட்டு புதியதை வைத்துள்ளனர்.
தமிழ்ச் சமணத்தின் பழைய அடையாளங்கள் அழிக்கப்படுவது வருத்தமே. எவ்வாறு ஆயினும் மைசுத்த பெரும்பள்ளி என அழைக்கப்பட்டது மலை உச்சியில் இருக்கும் ஜினாலயம் அல்லது மலை அடிவாரத்தில் இருக்கும் ஜினாலயமாக இருக்கலாம். கங்கரைய பெரும் பள்ளியும் மைசுத்த பெரும்பள்ளியும் உண்ணா நோன்பு நோற்ற நிசீதிகையின் ஜினகிரி பள்ளியும் அறவோர் அறம் நோற்ற பெரும் பள்ளிகளையும் பல்லவர் கால கொடையும் சோழர் காலத்து கல்வெட்டும் என பல வரலாற்றுப் புதையல்களைக் கொண்ட அறமாமலை பள்ளியை அவசியம் தரிசனம் செய்வோம்.